ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த நாளில் ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்காய் காத்திருக்கிறது. இதை இறுதி வரை கேட்டுவிட்டு சந்தோஷமாக இந்நாளை துவக்கு. இந்த நாள் முடியும் முன்னர் உன் மனம் குளிரும் அளவிற்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை நீ உணர்ந்தே தீருவாய். இப்படிதான் கூறுகிறீர்கள், நாட்கள்தான் பல கழிகின்றன என்று சலித்து கொள்ளாதே. ஒவ்வொரு நாளையும் உன் வெற்றிக்கு படிக்கல்லாய் நான் மாற்றிக்கொண்டிருக்கிறேன். முதலில் நான் இப்பொழுது கூறுவதை கேட்டு பின்பற்றி நட. பின்பு நீ என்னிடம் கேட்டதை குறையில்லாமல் நான் உனக்கு செய்து தருகிறேன். உன் மன நிம்மதியை குலைக்கும் எந்த ஒரு செயலிலும் நீ ஈடுபட்டு கொண்டிருக்காதே. உன்னை வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்களை அவர்களின் வழியிலேயே விட்டுவிடு. அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதோ அவர்களை விமர்சிப்பதையோ நீ எடுத்துக்கொண்டு அலையாதே. உன் பாதை எதுவோ அதை தேர்ந்தெடு. அதுவே நன்மைக்கு வழிவகுக்கும். உன்னை துன்புறுத்துபவர்களை மனதில் சுமந்து கொண்டு அலையாதே. அவர்களின் போக்கிலேயே அவர்களை விட்டுவிட்டு உன் வாழ்வை திறம்பட நீ செயல்படுத்து. வாழ்க்கையில் ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் இப்பொழுது கடந்த காலமாக போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய்? நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாய் சூழ்ந்த போதும் அதற்கு எதிராக நீ போராடி மேலோங்கி நின்றாய். எத்தனை துன்பங்களை மனதிற்குள் அனுபவித்து வந்தாலும் வெளியில் எதையும் காட்டிக் கொள்ளாமல் தைரியமாக நின்றாய். உன் மன தைரியம் எத்தகையது பிள்ளையே! மற்றவர்களின் பேச்சுகள் உன்னை அம்பு போல காயப்படுத்தினாலும் எல்லாவற்றையும் மனதிற்குள் புதைத்து கொண்டு சிரித்து கொண்டே வலம் வந்தாய். நிச்சயமாக வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மா நீதான். உன்னை இன்னும் இன்னும் வலுப்படுத்தவே இத்தனை சோதனைகளை நான் உனக்கு அனுமதித்தேன். உன்னை வளரவிடக் கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகிறாய். அதற்காக தான் இப்போது நீ வேரூன்றி கொண்டிருக்கிறாய்.
உன்னை மாயை விதி போன்ற எதிர்மறையான நிழல்கள் ஆட்டி படைத்தாலும் என் பாதங்களை இறுக பற்றிக்கொள். கம்பீரமாக நின்று கொண்டிருப்பாய். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். கலங்காமல் தைரியமாயிரு. உன்னை வழி நடத்துவது இந்த சிவன். என்மேல் நம்பிக்கையாயிரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.